Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற red flower படத்தோட விமர்சனம். red flower அப்படிங்கிற ஆங்கில டைட்டில் பார்த்தோன்னே ஏதோ ஹாலிவுட் படம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் இல்லை. இது அக்மார் தமிழ் படம். அதுவும் நம்ம விக்னேஷ் டூயல் ரோல்ல நடிச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிற ஒரு திரைப்படம். ஆனா ஆங்கில படங்களுக்கு நிகரான காட்சிகளை வைக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கற்பனா சக்திக்கு எக்கச்சக்கமா சிஜி, அந்த ஏஐ இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் மூலயமா வந்து இன்னும் கிராஃபிக்ஸ் இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் மூலயமா, லேட்டஸ்ட் வருஷம் தான் ஏஐ இல்லைங்களா, இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் மூலயமா இந்த படத்துக்கு வந்து உருவம் அரவம் எல்லாம் கொடுத்துருக்கிறாரு இந்த படத்தோட இயக்குனர். அது சில இடங்கள்ல பலமாகவும் பல இடங்கள்ல பலவீனமாகவும் தெரிகிறது தான் இந்த படத்தோட பலமும் பலவீனமும். என்ன கதை இந்த படத்தோட கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் உலக போர், ரெண்டு ஒரு போர் வீரனுக்கும் ஒரு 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 சிவிலியனுக்கும் ஒரு இளவரசனுக்கும் இடையில நடந்த சின்ன ஈகோ கிளாஷ் தான் முதல் உலக போர். ரெண்டாம் உலக போர், ஹிட்லர் போலந்து வழியா ரயில் பாதை போடணும்னு நினைச்சாரு. போலந்து ஏதோ ஒரு கண்ட்ரி, அந்த ரூட்டை அவங்க நாட்டுக்குள்ளார ரயில் பாதை அமைக்க ஒத்துக்கல. அதனால அந்த நாடு மீது போர் தொடுத்தார் ஹிட்லரு. அது இரண்டாம் உலக போராச்சு. இப்போ மூன்றாம் உலக போரோட தொடக்கமா ரஷ்யா உக்ரைன் போர், அதை தொடர்ந்து இஸ்ரேல் பாலஸ்தீன போர். இது அப்படியே கண்டினியூ ஆகி 1941-42 உலக போரா, மூன்றாம் உலக போரா வெடிக்க இருக்குது அப்படின்னு ஒரு கணிப்பு. அந்த கணிப்புடைய விளைவு தான் இந்த படம். நல்லா தான் கற்பனை பண்ணிருக்கீங்க, ஆனா அந்த கற்பனைய அத்தனையும் சிஜி, கிராபிக்ஸ் இந்த மாதிரி தொழில்நுட்பத்துல நினைச்ச அளவுக்கு படமாக்க முடியாதது சின்ன வருத்தம். ஆனாலும் விக்னேஷ்க்கு வெயிட்டான ரோல், அதுவும் ஒரு ரோல் இல்லைங்க, dual role, double act Vignesh. ஒருத்தர் நல்லவர், ஒருத்தர் கெட்டவர். நல்லவர் இந்திய தேசத்துக்காக மூன்றாம் உலக போர்ல இறங்கி போராடுற ஏஜென்ட். இன்னொருத்தர் அந்த ஹிட்லர் மாதிரி மூன்றாம் உலக போர்ல ஆதிக்கம் செலுத்த இருக்கிற மால்கம் அப்படிங்கிற ஒருத்தனுடைய கடைநிலை ஏஜென்ட்னு வச்சுக்கோங்களேன். இவர் ரா என்ன பிரிவுலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பிரிவு ஏஜென்ட். அண்ணன் விக்னேஷ்னா தம்பி விக்னேஷ் இந்த மாதிரி கெட்டவர்களுடைய ஏஜென்ட். இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த ரெண்டு பேரும் அந்த மால்கம் அவனுடைய கையாளா இருக்கிற லூசிஃபர், இவங்க அனுப்புற ஆட்கள் ஆயுதங்கள் எல்லாம் வந்து எப்படி இந்திய இராணுவத்துக்கு சப்போர்ட்டா இருக்கிற விக்னேஷ் தடுத்து தவிடு குடியாக்குறாரோ, இல்ல அந்த லூசிபருக்கும் மால்கமுக்கும் கையாளா இருக்கிற விக்னேஷ் அதையெல்லாம் இங்க இந்தியா மீது அடிச்சு இந்தியாவை காலி பண்ண நினைக்கிறாரா? என்ன நடக்குது? ஏன் இந்தியாவை காலி பண்ணணும் மால்கம்ங்கிற அந்த ஹிட்லர் மாதிரி ஒரு சர்வாதிகாரம் படைத்தவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா மட்டும்தான் இந்த உலக நாடுகள்லயே மால்கத்துக்கு கட்டுப்பட மறுக்குது. அதனால இப்ப கூட நம்ம அமெரிக்கா சொன்ன பேச்சை மீறி ரஷ்யாவில் என்ன வாங்கிட்டு இருக்கோம், அதனால அமெரிக்கா நம்ம மேல கோபமா இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரம் அமெரிக்கா யுரேனியமும் வேற ஏதோ ஒன்றும் ரஷ்யாவில் ரகசியமா வாங்கிட்டு இருக்குன்னு இந்தியாவுக்கு தெரிய வந்து இந்திய நிருபர் வந்து அதை ட்ரம்ப் கிட்டே கேள்வி கேட்டாரு. இந்த மாதிரி விஷயங்களை படமாக்கி அதுல விக்னேஷ் டபுள் ஹீரோவாக்கி இன்னும் பலர் இந்த படத்துல இல்லாத நட்சத்திரங்களே இல்லை. ஒய்ஜி மகேந்திரன் தான் பிரைம் மினிஸ்டரா வர்றாரு, அருமையா நடிச்சிருக்கிறாரு. ஒரு பெண் அவங்க பிரசிடென்டா வராங்க. 1942 பிரைம் மினிஸ்டரோட பிரசிடென்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி சில சீன்ஸ் எல்லாம் பில்டப் பண்ணப்பட்டிருக்குது. அது ஏன் எதுக்குன்னு தெரியல. இன்னும் பல சீன்ஸ் அணு ஆயுதம் அதெல்லாம் வந்து வழியிலேயே இந்தியா வந்து வானிலேயே தடுத்து நிறுத்தி, இப்ப நம்ம பாகிஸ்தான் கூட சின்னதா ஒரு போர் போட்டு ஜெயிச்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாமும் பில்டப் பண்ணப்பட்டிருக்குது. ஏன் இந்தியாவில் இருக்கிற விக்னேஷ் வந்து இந்திய அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டா ஒரு விக்னேஷும் எகென்ஸ்டா ஒரு விக்னேஷும் ஏன் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருமே இந்த ரா மாதிரி ஏஜென்ட்ல சேர இந்திய ராணுவத்துல சேர்றதுக்கு ஆசையா இருக்காங்க. ஆனா அந்த ஆசையை ஒருத்தரை சேர்த்துக்கிட்டு ஒருத்தரை கழட்டி விட்டுடுது இந்திய ராணுவம். வந்து சுகவாசி லக்ஸூரியை விரும்புறான் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தால அப்ப அவன் எகென்ஸ்டா மாறுறான். மாறுறவன் இந்த மால்கம் லூசிபர் உத்தரவுப்படி இந்திய பெண்கள் உலகத்துல எங்க இருந்தாலும் அவங்கள வந்து தொந்தரவு பண்ணி சித்திரவதை பண்ணி கற்ப சூறையாடணும் அப்படிங்கிற திட்டத்துக்கு உடந்தையா இருந்து அதனால அழிவை சந்திக்கிறாப்லையா, இல்ல அண்ணனை அழிக்க நினைக்கிறாப்ல அது நடக்குதா, இல்ல அண்ணன் இவரை அழிச்சாரா, ரெண்டு பேருக்குள்ளார 7 செகண்ட் தான் வித்தியாசம். இது ரொம்ப அழகா கதையா பண்ணிருக்கிறாங்க. அதை காட்சிப்படுத்தல பல இடங்கள் சிஜி கிராபிக்ஸா இருக்கிறது கொஞ்சம் ரசிகர்களை படுத்துது. ஆனாலும் கேமராமேன் அவர் தன்னால முடிஞ்ச அளவுக்கு உழைப்ப போட்டிருக்கிறாரு. பிற நட்சத்திரங்களும் நான் நிறைய நட்சத்திரங்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டா அது யாரு என்னன்னு படிச்சிருவோம். ஹீரோ விக்னேஷ், விக்கி மைக்கேல்னு டபுள் ஆக்ட்ல வராரு. மனிஷா ஜசானி அவங்க தான் ஹீரோயின். சயன் குரியன்னு 2 பேர் இருக்காங்க. அல்மாஸ் ஆதம், ஷாம் நசீர் இப்படி 2 பேர் இருக்காங்க. ஒய்ஜி மகேந்திரன் பிரேம் மினிஸ்டர் நான் சொல்லிட்டேன். தலைவாசல் விஜய், ஜான் விஜய், அஜய் ரத்னம், TM Karthik எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வராங்க. ஆனா பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. இவங்க நடிப்பெல்லாம் ஏதோ வேற ஏதோ ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்தை வந்து டப் பண்ண மாதிரி அந்த சிஜி இதுல வந்து கொஞ்சம் சொதப்பி இருக்கிறாங்க. நல்ல டெக்னீஷியன் டீம் வச்சு இந்த சிஜி பண்ணியிருந்தா இந்த படம் எங்கேயோ போயிருக்கும். அதுவும் அமெரிக்கன் ஹாலிவுட் அமெரிக்கா பெருமை பேசுற ஹாலிவுட் படங்கள் மாதிரி இந்தியா பெருமை பேசுற இந்த படம் ரொம்பவே சிறப்பா இருந்திருக்கும். TM Karthik, Suresh Menon, Nizhalgal Ravi, Yogi Joby, Leela Samson, பெரிய பெரிய நடிகர்கள், நட்சத்திரங்கள், நடிகை எல்லாம் இந்த படத்துல. லீலா சாம்சன்லாம் அந்த அம்மா கேரக்டர், பாட்டி கேரக்டர்லாம் மிரட்டிடுவாங்க. இந்த படத்துல சில சீன்ஸ் தான் வர்றாங்க, மிரட்டிடுறாங்க. கோபி கண்ணதாசன், நம்பி, காவியா வர்ஷினி, அபிஷேக் ஜோசப், பூஜா சினீரி, மணி, மஞ்சும்மல் பாய்ஸ் மணி அருமையா நடிச்சிருக்கிறாரு. சந்திரசேகரன், ராஜேஷ் கோபி ஷெட்டி, மகாதேவ் பள்ளிக்கல், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லா நடிகர்களும் இருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து கே மாணிக்கம் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. எழுதி இயக்கி இருக்கிறாரு ஆண்ட்ரூ பாண்டியன். அருமையான ஒரு கதையை யோசிச்சிருக்கீங்க. அதை காட்சிப்படுத்தல இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இந்த கிராபிக்ஸ் எல்லாம் தெரியாத மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு இந்த படத்தை பண்ணியிருந்தா வேற லெவல்ல இருந்திருக்கும். இதுவே 8 கோடி 10 கோடிங்கிறாங்க. ஆனாலும் படம் கதையா நம்மளை ரொம்பவே திருப்திப்படுத்துது. ப்ரொடக்ஷன் டிசைனர் கார்த்திக் அருமையான ஒர்க்கு. தேவசூர்யாவோட ஒளிப்பதிவு, கிராபிக்ஸ் சிஜி இல்லாம பிற காட்சிகள்ல ஒரு காட்டுல ஓடுவாங்க, விக்னேஷ் தேடிட்டு போவார் ஹீரோயினா, அருமையா இருக்கும் அந்த காட்சியெல்லாம். எடிட்டர் அரவிந்தன் ஆறுமுகம், எடிட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் கத்திரிகையை தீட்டி இருக்கலாம் சில சீன்ஸ்ல. VFX director Prabhakar, DI colourist Francis Xavier, motion graphics ராகுல், ஆக்ஷன் இடிமின்னல் Ilango, sound mix S Sivakumar, sound effects Rasheed, motion graphics ராகுல், மோஷன் போஸ்டர் நிதிஷ், தேனி சீனு, இப்படி எல்லாருமே உழைச்சிருக்காங்க. காஸ்டியூம்ஸ் அமல்ராஜ், வியாஃபோன்ஸ் நவீன், இப்படி வந்து நிறைய பேர் உழைச்சிருக்காங்க. இதுல எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது காஸ்டியூம் டிசைனர் விக்னேஷ் வந்து அப்படி ஒரு ராயல் லுக்ல காட்டுறாங்க. அந்த காஸ்டியூம் டிசைனர் அமல்ராஜ் காஸ்டியூமர், அது மாதிரி காஸ்டியூம்ஸ். அதே மாதிரி இவரை வந்து குறை சொல்லவே முடியாது. அந்த படத்துல வந்து ஆக்ஷன் இடிமின்னல் இளங்கோவா. மற்றபடி இந்த டெக்னிக்கல் குருவுல இந்த சவுண்ட் எஃபெக்ட், விஎஃப்எக்ஸ் இவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் உழைச்சிருக்கலாம். அந்த அவங்க உழைக்கிறதுக்கான பொருளாதாரத்தை ப்ரொடியூசர் சைட்ல இருந்து கொடுத்தாங்களா நமக்கு தெரியாது. ஆனா 8 கோடி 10 கோடின்றாங்க. அத்தனை கோடி போட்டிருந்தா இன்னும் பிரமாதமான எஃபெக்ட் வந்திருக்குமே தோணுச்சு. அது தொழிலாளர்களோட இந்த விஎஃப்எக்ஸ் இவங்க தவறா இல்ல என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நான் இந்த படத்தை நான் சொல்ற மாதிரி அந்த லால்ல எடுத்திருந்தா இந்த படம் எங்கேயோ போயிருக்கும் அப்படின்றது மட்டும் நிச்சயம். மொத்தத்துல இந்த red flower நாட்டுப்பற்றுல நம்ம இதயத்தை கசிந்துருக வைக்குது, காட்சிப்படுத்தல கொஞ்சம் படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik நான் 10க்கு 5.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.